ஹாய் ஷோஃபர்ஸ், கடந்த 6 மாதங்களா நம்ம REDTAXIல அதிக வாடகைகள் எடுக்கும் ஓட்டுநர்களுக்கு தங்க நாணயம் வழங்கிட்டு இருந்தோம். இந்த ஆஃபர் 2025 ஜனவரிலையும் உங்களுக்காக தொடரப்போகுது. கடந்த 6 மாதங்கள்ல மட்டும் 228 கிராம், அதாவது 28 பவுன் தங்க நாணயங்களை நம்ம REDTAXIயோட ஷோஃபர்ஸ் வென்று இருக்காங்க. அப்படி பார்த்தா சராசரியா மாதம் 33 ஓட்டுநர்கள் தங்க நாணயம் வென்றிருக்காங்க. இந்த ஆஃபர் ஒரு மாதத்திற்கு அதிக புக்கிங்ஸ் எடுத்த ஓட்டுநர்களுக்கு மட்டும் வழங்கப்படுகிறதே தவிர இதுல எந்த விதமான பாரபட்சமும் கிடையாது. REDTAXIல எப்படி அதிக வாடகைகளை எடுக்கணும்னு போன வீடியோல சொல்லியிருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்க. நம்ம REDTAXIல அதிக புக்கிங்ஸ்களை எடுத்து நீங்களும் தங்க நாணயம் வெல்லுங்க. இந்த மாதம் நீங்க 125 புக்கிங்ஸ் முடிச்சீங்கன்னா அரை கிராம் தங்க நாணயமும், 150 புக்கிங்ஸை முடிச்சீங்கன்னா 1 கிராம் தங்க நாணயமும், 200 புக்கிங்ஸை முடிச்சீங்கன்னா 2 கிராம் தங்க நாணயமும், 250 புக்கிங்ஸை முடிச்சீங்கன்னா 3 கிராம் தங்க நாணயமும் வெல்ல முடியும். மீண்டும் இன்னொரு நாள் இன்னொரு வீடியோல சந்திப்போம். நன்றி ஷோஃபர்ஸ்.